தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இது vijay அவர்கள் இந்த கேஸை போட்டு இஸ்லாமிய மக்களுக்காக ஒரு சாதகமான தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்காருன்னு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிட்டு இருக்காங்க.
சும்மா எல்லாரும் வந்துட்டு கும்பலில் கோவிந்தா, அப்புறம் இந்த அரசியலுக்காக போடுறது, இந்த கதைலாம் இங்கே வச்சுக்கூடாது. பிரதானமான ஒரு 5 பேர் அவங்கள மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி யாருன்னு சொல்லுங்கள். மீதி ஆட்கள் எல்லோரும் வாபஸ் வாங்க. இந்த விவகாரத்தில் அபிஷேக் மனு சிங்வி யாருக்காக வாதாடினார் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது யாருக்காகனா அந்த கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய அமைப்பு, அதற்காக அவர் வாதாடிருக்கார். இவங்களுக்காக வாதாடல. இவங்க தான் 73ல் இருக்கார். இந்த பிரச்சனை வந்த உடனே அன்னைக்கு மறுநாள் தான் அந்த விஷயம் பெருசாகுது. கவர்மெண்ட்டும் ரியாக்ட் பண்ணுது. உடனே அவருடைய கட்சி பதவி பறிக்கப்படுது. கட்சி பதவி பறிக்கிற அளவுக்கு மட்டும்தான் அது பேச்சு. அமைச்சர் பதவி பறிக்கணும்னா இன்னும் பேசணும் போல. இதில் இன்னொரு கொடுமைன்னா, அவங்க கூட இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட கொஞ்சம் கூட அந்த சொரணா எதுவுமே இல்லை. நம்மளை இஸ்லாமியர்கள் இப்படி கேட்குறாங்களே, குறைந்தபட்ச கண்டிப்புன்ற கூட தைரியம் வரமாட்டேங்குது. ponmudi பேசின விஷயத்தை கண்டிக்கணுன்ற தைரியம் கூட்டணி கட்சிகளுக்கு ஒருத்தர் கூட வரல. இவர் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்த பிறகு சிபிஎம் செயலாளர் ஒரு லைட்டாக ஒரு கண்டனம் தெரிவிக்கும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வக்பு திருத்த சட்ட மசோதாவை வந்து சில வாரங்களுக்கு முன்பு நாடாளுமன்றம் மற்றும் மாநிலங்களவையில் தாக்கல் செய்தது மத்திய பாஜக அரசு. இரண்டு அவைகளிலுமே வந்து ஒருமனதாக அவங்களுக்கு மெஜாரிட்டி இருந்ததன் காரணமாக இந்த சட்டமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து திமுக, தவெக, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்டு போய். அதில் நேற்று ஒரு உத்தரவு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, புதிதாக நியமன உறுப்பினரை வந்து நியமிக்கும் முடிவை வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பழைய வக்பு முறைகள் தான் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் அது மீது எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து உத்தரவிட்டிருக்கு. இந்த தீர்ப்பை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஆனால் அதே சமயம் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இது vijay அவர்கள் இந்த கேஸை போட்டு இஸ்லாமிய மக்களுக்காக ஒரு சாதகமான தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்காருன்னு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்கணும்?
முதல்ல வக்ஃப் மசோதாவுக்கு வந்துடுறேன். வக்பு திருத்த மசோதா 2025 இது வந்து கிட்டத்தட்ட மேலோட்டமாக 2-3 விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அதாவது இந்த வக்பு சொத்துக்கள் அதை நெறிமுறைப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு, அதாவது இந்த அமெண்ட்மெண்ட் வந்த பிறகு வக்பு மசோதாக்களை லிஸ்ட் அவுட் பண்ணணும். எங்கெங்கே இடங்கள் இருக்குது வக்பு இடங்களை லிஸ்ட் அவுட் பண்ணணும்னு. அந்த லிஸ்ட் அவுட் பண்ணுறதுல 100 வருஷம் 150 வருஷம் இந்த பாத்தியதை நிலமாக இருக்கும், அதுக்கு டாக்குமெண்ட் கூட சரியாக மெயின்டைன் பண்ணிருக்க மாட்டாங்க. அது மாதிரி இடங்களுக்கு டாக்குமெண்ட் இல்லைன்னா அரசு கையகப்படுத்தும் அப்படின்னு ஒரு சரத்து இருக்குது. அப்புறம் வக்ஃப் கவுன்சில், அந்த கவுன்சில் மெம்பர்களில் நான் முஸ்லீமை உள்ளே போடுறது அப்படின்ற இது, இந்த 2 விஷயத்தை மட்டும் நீதிமன்றம் கேள்வி எழுப்புச்சு.
நீதிமன்றம் இருக்குங்க, சுப்ரீம் கோர்ட்டு, இது வந்து டாக்குமெண்ட் இல்லை, வக்ஃப் போர்டு இடம், ஆனால் டாக்குமெண்ட் இல்லைன்னா நீங்கள் கவர்மெண்ட் எடுத்துக்குவீங்களா, பார்லிமெண்ட்டு அது மாதிரி இருக்குது அப்படின்னா எடுத்துக்குவீங்களான்னு கேள்வி எழுப்பினாங்க. இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் நிதானமாக போக்க கையாளணும், எனக்கு என்னென்னு பண்ண முடியாது. அதனால் இதுக்கும் இந்த வக்பு கவுன்சில் மெம்பர்களுக்கு நான் முஸ்லீம் போடுறதையும் நாங்கள் வந்து இன்டர்ம் ஸ்டே கொடுக்க போகிறோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ துஷார் மேத்தா அரசு தரப்பில் ஆஜரானவர், இல்லைங்க இதை ரெண்டுத்தையுமே நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், அதனால் நீங்கள் இன்டர்ம் ஸ்டே கொடுக்க வேணாம் அப்படின்னோன்னா அதை ஏற்றுக்குச்சு நீதிமன்றம். ஏற்றுக்கிட்டு தடை எதுவும் போடல.
ஓகே
இவர்களாக நீதிமன்றம் சொன்னதன் பேரில் இந்த ரெண்டு விஷயத்தை நாங்கள் இப்போதைக்கு பண்ணல, அது பண்ணுனா அது அவாய்ட், அது வந்து நீதிமன்ற குற்றமாகும், அதனால் அது கிடையாது. ஆனால் இதை வந்து மற்ற விஷயங்களை எதுவும் சொல்லலை, தடைலாம் போடல. மே 5 அடுத்த ஹியரிங், அதில் நீங்கள் வாங்க, உங்கள் பதிலை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
ஓகே
இன்னொரு உத்தரவும் போட்டிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 75 77 மனுக்கள் எல்லாரும் நானும் நானும் நானும்னு இது பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு 5 இது மட்டும்தான் எடுத்தாங்க, 5 மனுக்கள், பிரதான மனுக்கள் மட்டும் எடுத்தாங்க.
ஓகே.
அதில் பலர் வாதாடினாங்க. அப்படி வாதாடினதில் அடுத்த ஹியரிங்கில் சும்மா எல்லாரும் வந்துட்டு கும்பலில் கோவிந்தா, அப்புறம் இந்த அரசியலுக்காக போடுறது, இந்த கதைலாம் இங்கே வச்சுக்கூடாது. இது சட்டம், சட்ட திருத்தம், அதை வந்து நீங்கள் உங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க. பிரதானமான ஒரு 5 பேர் அவங்கள மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி யாருன்னு சொல்லுங்கள். மீதி ஆட்கள் எல்லோரும் வாபஸ் வாங்கிடுங்க. வாபஸ் வாங்கலைன்னா நான் தள்ளுபடி பண்ணுறேன் மனுவை. அப்போது அடுத்த ஹியரிங் ஒரு 5 ரெப்ரசன்டேட்டிவ் மட்டும் பேசுங்க. இது எப்படின்னா ஒரு கும்பலாக ஒருத்தர்கிட்ட போய் நிற்கிறது, கச்ச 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 ஏம்பா நிறுத்துங்கப்பா, ஒரு 5 பேர் மட்டும் சொல்லுங்கள், முக்கியமான ஆள் சொல்லுங்கள். நீ யார்? ஐயா நான் இதுக்கு நிர்வாகி. ஐயா நான் இதுக்கு நிர்வாகி. சரி நீங்களும் சொல்லுங்கள். ஓ முதல்ல இந்த பிரச்சனை இருக்குதா, இதுக்கு நான் இப்போ ஸ்டே பண்ணுவோம். இல்லை இல்லை வேணாங்க ஐயா, பிரதான ஆள், அதை நாங்கள் இப்போதைக்கு இந்த விஷயம் முடிகிற வரைக்கும் நாங்கள் அதை கடைப்பிடிக்கல. ரைட்டு, அடுத்த மாதம் 5ஆம் தேதி வாங்க, இவ்வளோ பேர் வரக்கூடாது, 5 பேர் யாருன்னு செலக்ட் பண்ணிங்க நீங்கள், 5 பேர் மட்டும் வரணும், மற்றவங்க வரக்கூடாது, வந்தீங்கன்னா வெளியே தோற்றிடுவேன். இதுதான் அதோடைய அர்த்தம். மற்ற மனுக்கள் வாபஸ் வாங்கிக்கிங்க, வாபஸ் வாங்கலைன்னா தள்ளுபடி பண்ணிவிடுவேன். 5 பிரதான மனுக்கள்னு. இப்போ நேற்று வாதாடினதில் இப்போ நீங்கள் கேட்டால் ரெண்டாவது விஷயம், நாங்கள் தான், எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் நேற்று அவர் ஆதவர்ஜுன் பேட்டி கொடுத்தார், எங்களுடைய வழக்கறிஞர் வாதாடினது வெற்றி கிட்ட
கிட்டத்தட்ட 16 வழக்கறிஞர் குழு வந்து இதில் இருந்தாங்க.
அவன் சொன்னார்ல. ஆனால் இவர்களுடைய மனு 73வது வழக்கு எண் 73வது இடத்துல பட்டியலிடப்பட்டிருக்கு நம்பர்.
நம்பர். ஓகே.
நேற்று வாதாடினது 5 இது 5 இதில் யார் யாருன்னா, அரசு தரப்பில் துஷார் மேத்தா, எதிர்மனுதாரர் தரப்பில் கபில் சிபல், டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, நிஜாம் பாஷா, சந்தர் உதய் சிங், இன்னும் கொஞ்சம் பேர். இதில் யார் யார் பார்த்தீங்கன்னா, 5 பேர் யார் யாருன்னா, ஓவைசி குரூப் ஒன்று, அப்புறம் கேரளாவில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய ஒரு அமைப்பு, அதுவுடைய சார்பாக தான் மனு சிங்வி வாதாடினார்.
ஆமாம். ஓகே.
இவர்கள் அமர்த்தி இருக்கலாம், ஆனால் வாதாடினது அவர்களுக்காக தான் நேற்று அவர் வாதாடினார்.
ஓகே.
இவங்க சொல்கிறது எங்களுக்காக வாதாடினாருன்னு. இவங்க இதே நம்பர் ஆகலையே, அப்புறம் எப்படி வாதாடி இருக்க முடியும்?
இல்ல, வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் அப்படிங்கிற குறிப்பிட்டிருக்காரு vijay.
அதாங்க, அவரும் அதுக்கு ட்வீட் போட்டிருக்காரு, ரீட்வீட் பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மையாக தெரியாது. ஆனால் இந்த விவகாரத்தில் அபிஷேக் மனு சிங்வி யாருக்காக வாதாடினார் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது யாருக்காகனா அந்த கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய அமைப்பு, அதுக்காக அவர் வாதாடிருக்கார். புரியுதா? இவங்களுக்காக வாதாடல. இவங்களுக்கு தான் 73ல் இருக்க 276 Arshad Madani versus Union Government of India. Second வந்து முகமது ஃபஸ்லுர் ரஹீம் அண்டு அன்வர், அது ஒன்று. மூணாவது முகமது ஜமீல் மெர்ச்சன்ட். நாலாவது ஷேக் நூருல் ஹுசேன் ப்ளஸ் ஒரு இது. இவங்க சார்பாக தான் இவர் கபில் சிபல், அப்புறம் இவர் நம்ம வில்சன் அண்டு அபிஷேக் மனு சிங்வி, அப்புறம் இன்னும் 2 வழக்கறிஞர்கள் வாதாடினாங்க. அதனால் இது வந்து டெக்னிக்கலாக பார்த்தா, ஒரு மேலோட்டமாக பார்த்தா எல்லாருடைய கோரிக்கையும் இந்த 5 ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிபலிச்சிருக்காங்க. அந்த வகையில் தவெகவும் அது மனுதாரர் அப்படின்றது ஓகே. எங்கள் மனு தான் எடுத்துக்கப்பட்டது, எங்கள் வக்கீல் தான் வாதாடி இதை வெற்றி கொண்டு வந்தார்ன்றது இல்லை அப்படின்றது தான் இதோடைய இது. ஆனால் இவங்களால் அதை ஏற்றுக்க முடியல. பாரு, அவர் போட்டிருக்காரு, நிரஞ்சன் இப்படி போட்டிருக்காரு, அவர் அப்படி நிரஞ்சன் என்ன போட்டிருக்காருன்னா 70க்கும் மேற்பட்டோர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, 5 பேர் தான் விசாரித்தாங்க. ஆனால் இதனுடைய அர்த்தம் 70க்கும் மேற்பட்டோருடைய இதுவாக தான் நம்ம பார்க்கணும், அந்த வகையில் தவெக இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அபிஷேக் மனு சிங்வி தவெகவுக்கு தான் வாதாடினான்றாரு. அது அவர் இந்த ஆர்டர் காப்பிலாம் பார்த்துருப்பாரான்னு தெரியல. அபிஷேக் மனு சிங்வி இவங்களுக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கலாம், ஆனால் யாஷ் விஜய்ன்றவர் தான் இவங்களுக்கு. அபிஷேக் மனு சிங்வி வந்து இவர்களுக்கு இதுன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் நேற்று அவர் வாதாடினது கேரளாவில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய அமைப்புக்கு ஆதரவாக அவர் வாதாடினார். அதனால் இது நீங்கள் நம்ம சொன்னது வந்து இது கிடையாது அப்படின்னு சொன்னால் அதுக்கே கோபம் வருது, நீங்கள் உங்கள் இது கிடையாதுன்னு. பொதுவில் பார்த்தா 73 இதில் இவர் ஒன்று, இவங்க வந்து போடலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. மற்ற கட்சிகள் போடலைன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இவங்க போட்டிருக்காங்க. இப்போது இந்த 73லேயும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இவங்க வாதத்துக்கே நம்ம வருவோம். 5 பேருன்றாங்கல்ல, நேற்று இவங்க ஆளே வாதாடிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. இப்போ 5ஆம் தேதி இவங்க தான் வாதாடணும். ஆனால் மீதி ஆள் தள்ளுபடி பண்ணுவாங்கல்ல, அப்போ தெரியும்ல லிஸ்ட்டு யார் யார் இதெல்லாம் தள்ளுபடி ஆயிருக்குன்னு, ஏன்னா எந்த 5 பேர்த்து எடுத்துக்க போகிறாங்கன்னு அப்போ பார்த்துக்கலாம். அப்போ இவங்களது மெயினாக நேற்று இருந்திருந்ததுன்னா இவங்களது அந்த 5ஆம் தேதியும் இவங்களது வரும். புரியுதா? அப்போ அபிஷேக் மனு சிங்வி யாருக்கு வாதாடுறான்றதும் வந்துடும்.
இன்னொன்று, இந்த மாதிரி விவாதங்கள் தேவையற்றது. இவர்கள் கொண்டாடினது, சுட்டி காமிச்சது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் கடந்து போகணும். இவங்க பல விஷயங்கள்ல இந்த மாதிரி தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சுட்டி காமிச்சா கோபம் வருது.
அமைச்சர் ponmudi மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, என்ன எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரீதியில் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு டிஜிபிக்கு வந்து ஒரு கடும் உத்தரவை பிறப்பித்திருந்தது. நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் மீது என்னென்ன வழக்குகள் பாயும்?
அது பொதுவெளியில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இரு சமூகங்களிடையே பிளவு, கலவரம் தூண்டும் சூழ்நிலை உருவாக்குதல், இந்த மாதிரி பல இது போடுவாங்க. அது அவங்க இஷ்டம் தானே போடுறது. மத உணர்வுகளை புண்படுத்துறது, இந்த மாதிரின்னு இவங்க வழக்கம் போல் இந்த விஷயத்தை ஈஸியாக டீல் பண்ணாங்க. ஆனால் அது டீல் பண்ண இது வந்து வேறு மாதிரி அது போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசுறதுன்ற வேற, சென்சிட்டிவான விஷயத்தை தொட்டு பேசுறது வேறு, அதையும் ஆபாசமாக பேசுவதுன்றது, இழிவுபடுத்தும் விதமாக பேசுன்றது ரொம்ப சிக்கல்.
ஓகே.
இந்த பிரச்சனை வந்த உடனே அன்னைக்கு மறுநாள் தான் அந்த விஷயம் பெருசாகுது. கவர்மெண்ட்டும் ரியாக்ட் பண்ணுது, இது சீரியஸ்னஸ் ஆகுது, ரொம்ப சிக்கலாகுதுன்னு உடனே அவருடைய கட்சி பதவி பறிக்கப்படுது. அப்போ கூட எல்லாரும் சொன்னாங்க, கட்சி பதவி பறிக்கிற அளவுக்கு மட்டும்தான் அது பேச்சு, அமைச்சர் பதவி பறிக்கணும்னா இன்னும் பேசணும் போல் அப்படின்னு. அது சிக்கலான ஒன்று தான்.
இல்லை, பொதுவெளியில் கண்ணியம் காக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு, உத்தரவிட்டிருக்காரு.
நீதிமன்றம் அதை இப்போ முதலமைச்சர் கூட சொன்னார், இளைஞர்களே போதைக்கு அடிமையாகாதீர்கள், போதை பக்கம் போகாதீர்கள், ஒரு தந்தையாக கேட்டுக்கொள்கிறேன்னு. முதல்ல நீங்கள் 12 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தான் டாஸ்மார்க்ன்றதை உறுதிப்படுத்துங்க. கள்ளச்சாராயம் சாவுகளுக்கு காரணமான அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குல்ல, அது தடுக்கணும். டாஸ்மார்க் கடைகளை படிப்படியாக 500 500 ஒரு 6 மாதத்தோட குறைக்கணும். இது எதுவுமே பண்ணாமல் டாஸ்மாக்கு இது வைக்கிறீங்க, டார்கெட்டு, கலெக்டரை வச்சு கூட்டம் போடுறீங்க, இந்த மாவட்டத்தில் ஏன் குறையுது அது இதுன்னு. இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு போதை பழக்கம் பக்கம் போகாதுன்னா முன்ன விட மோசமாக மாணவர்கள், ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் வரைக்கும் போதை பழக்கம் பெருசாக போய்கிட்டே இருக்குது. இது வந்து இதுக்கான தடுப்பு நடவடிக்கைகள்ன்றது. அதெல்லாம் இது பண்ணாமல் ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ அந்த டிவிகளில் இதெல்லாம் ஒளிபரப்பி அதுக்கு கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா அதை செலவு நடத்ததை கேள்விப்பட்டாங்க. இது அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து மேம்போக்காக ஒரு இது சொல்கிறது, கண்ணியம் காக்கணும்னு. கண்ணியம் காக்கணும்னா அன்றைக்கி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறாரு, இஃப்தார் விருந்துக்கு vijay கூட 4 இஸ்லாமிய தொப்பி போட்டு நிற்கிறான் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பேசுகிறாரு. அதாவது இஸ்லாமியர்கள்னால் இவங்க கூட தான் இருக்கணும், வேறு யார் கூடயாவது இருந்தால் அந்த கேவலமான வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதில் இன்னொரு கொடுமைன்னா, அவங்க கூட இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட கொஞ்சம் கூட அந்த சொரணா எதுவுமே இல்லை. நம்மளை இஸ்லாமியர்கள் இப்படி கேட்குறாங்களே, குறைந்தபட்ச கண்டிப்புன்ற கூட தைரியம் வரமாட்டேங்குது. ponmudi பேசின விஷயத்தை கண்டிக்கணுன்ற தைரியம் கூட்டணி கட்சிகள் ஒருத்தர் கூட வரல. இவர் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்த பிறகு சிபிஎம் செயலாளர் ஒரு லைட்டாக ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார், சண்முகம். அப்போ முன்ன மாதிரி மற்ற வேறு யாராவது கண்டிச்சாங்களா? எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா?
திருமாவளவனோ ஜவாஹிருல்லாவோ வைகோவோ மற்ற யாராவது கண்டிச்சாங்களா? காங்கிரஸில் கூட யாரும் கண்டிக்கல. கார்த்தி சிதம்பரம் மட்டும் கண்டிச்சாப்புல. அவர் அமைச்சர்லேருந்தே நோக்கணும்னு சொல்லியிருக்காப்புல.
கடும் நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
மற்றபடி யாருமே வந்து கண்டிக்கல. இந்த லெவலில் தான் இருக்கிறாங்க. அப்புறம் என்ன கண்ணியம் காக்கப்படணும்? ஒவ்வொருத்தரும் பேசுறதுனால நேற்றே சட்டசபையில் பிரச்சனை ஆயிருக்குது. தனிப்பட்ட முறையில் ஒருமையில் பேசுகிறார் சேகர் பாபுன்னு. அப்புறம் என்ன கண்ணியம்? சட்டசபைன்றது தான் நீங்கள் அது ரெக்கார்டு, உலகத்துக்கே வழிகாட்டுறது, மற்ற விஷயங்கள் எப்படி நடந்துக்கணும்னு. அந்த இடத்துல பேரவை தலைவர் வாயிலாக பேசுவாங்க, அமைச்சராக பேசுவாங்க. இன்றைக்கி எம்எல்ஏவாக பேசுகிறோம், நாளைக்கு அமைச்சராக இருப்பார். நேற்று எம்எல்ஏவாக பேசுகிற இன்றைக்கி அமைச்சராக இருப்பார். அப்போ உலகம் உருண்டன்றதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நம்ம தான் சாஸ்வதன் பேசுனவங்களாம் அந்த சட்டசபையில் இருந்தவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியாது. அதனால் சட்டசபையில் இன்றைக்கி இருக்கிறத வச்சுக்கிட்டு தனிமையில் ஒருமையில் பேசு, ஏய் உக்காடுறான். இதே பிரச்சனை தான் வேல்முருகனுக்கு நடந்தது. ஏய் உக்காரு, அதிக பிரசங்கித்தனமா அப்படின்றத முதல்வரும் அந்த வார்த்தையை முந்திரி கொட்டை மாதிரி இவர் சொல்ல அதிக பிரசங்கித்தனமான்னு முதல்வர் சொல்கிறார்.
பேசுறாங்க. முந்திரி கொட்டையா முந்தக்கூடாது, முந்திரி கொட்டையா முந்தக்கூடாது.
இந்த வார்த்தைகள்லாம் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு. அங்கே சபையில் ஒரு உறுப்பினரை பார்த்து ஒரு அமைச்சர் சொல்கிறது, ஒருமையில் பேசுறதுன்னு அவரே சுட்டி காமிக்கிறார் வெளியில் வந்து, இந்த மாதிரிலாம் ஒரு அமைச்சர் பேசுகிறாருன்னு. அதே அமைச்சர் தான் நேற்று அதிமுக ஆட்களை பார்த்து, எதிர்கட்சி துணைத் தலைவரை பார்த்து பேசுகிறாரு. அப்போ அவர் வெளியில் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் நடக்கும்போது சும்மா வார்த்தைக்கு கண்ணியம் காக்கப்பட வேண்டும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறது. இவங்க கண்ணியம் காக்கிறதா நம்ம ட்விட்டரில் பார்க்குறோமே, ஏதாவது ஒன்று பேசினா இவங்க என்னென்ன வந்து கீழே போடுறாங்க, எப்படி ஆள் வச்சு திட்டுறாங்க. நீங்கள் ஒருத்தரை பற்றி, அதாவது அவர் மனசு நொடிஞ்சு போய் அவர் அடுத்து எதுவுமே ஒரு விமர்சனம் கூட வைக்கக்கூடாதுன்ற லெவலுக்கு பண்ணுறதை பார்க்குறோம். அது அப்போ அந்த மாதிரி தான். இப்போ அந்த அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்டது அநேகமாக அடுத்த வாரம் மாற்றம் இருக்கிறது. மீண்டும் ஒரு அதிமுக, உங்களுக்கு தான் சொல்கிறேன், மீண்டும் ஒரு அதிமுகவிலிருந்து ஒருவர் அமைச்சராகிறார்.
அதிமுகவில்.
ஆமாம், அப்போ சேகர் பாபு யார்? அதிமுகலேருந்து வந்தவர் தானே.
ஆமா,
அந்த மாதிரி அதிமுகவிலேருந்து வந்த ஒரு அதிமுகவினர், அதிமுக எம்எல்ஏ, அதிமுகவிலிருந்து வந்த ஒரு எம்எல்ஏ எப்படி வேணால் வச்சுக்கலாம், அவர் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்ப காலங்காலமா திமுகவில் உள்ள வந்த எம்எல்ஏக்களுக்கு என்னதான் மரியாதை?
தலைமைச்சர் நீங்கள் பாருங்கள், அதிகம் அவ்வளோதான். அப்படியே இருங்க, வாழ்கன்னு போடுங்க, கோஷம் போடுங்க, துண்டு கொடுங்க, நில்லுங்க. நாங்கள் ஒரு 11 பேர்கிட்ட அதிமுகலேருந்து வந்தவங்களுக்கு தான் கொடுப்போம். செந்தில் பாலாஜி, சேகர் பாபு,
வேலு, KKSSR.
ஏவாவேலு, KKSR, Anitha Radhakrishnan, Raghupathi, ஒரு தங்கத்தமிழ் செல்வன், செல்வ கணபதி, இப்படி எல்லாருமே ஏடிஎம்ல இருந்தவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கொடுப்போம், நல்ல இடத்துல உட்கார வைப்போம். அந்த அடிப்படையில் இன்னொருத்தரும் சேரப்போகிறார். இதான் நடக்க போகுது.
இதுவரை உங்க பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.